ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்ட்டான Avarakkai poriyal ஒரு நியூ ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஹாஃப் கேஜி அவரைக்காயை எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு குக்கரில் ஆட் பண்ணிடுங்க. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை விசில் போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், 2 வரமிளகாய், இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. இது ஏற்கனவே வறுத்த நிலக்கடலை தான். இதில் இப்போ கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு, ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வரமிளகாயை ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நாம் அதில் மிளகா வச்சு அரைச்சோம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம காயில் உப்பு போட்டிருந்தோம், அதனால் இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நாம் வேக வச்ச அவரைக்காயை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கலந்து விடுங்க. ஒரு 5 நிமிஷம் இதுலேயே நல்லா குக் ஆகட்டும். ஏன்னா நம்ம இதை குக்கரில் வேக வச்சதுனால கொஞ்சம் தண்ணி இருக்கும், அது நல்லா வற்றட்டும். பாருங்கள், தண்ணி ஓரளவுக்கு வற்றிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிடலாம். இதை நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணிங்கன்னா போதும். பார்த்திங்களா, 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இது ஓரளவுக்கு மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளவுதாங்க, நம்மளோட Avarakkai poriyal ரெடி ஆயிடுச்சு. இதை சாதத்தோடு அப்படியேவும் சேர்த்து பிணைஞ்சி சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா இதை சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். இதுக்கு எந்த குழம்புமே தேவையில்லைங்க. இதை அப்படியே நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டாலே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.